வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனராசி நண்பர்களுக்கான ஏப்ரல் மாத பதிவு இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோங்க. இன்றைய பதிவில் கிரகநிலை மற்றும் கிரக மாற்றங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டுங்க. தனித்தனியாக நாம் பொது பலன் நாம் இன்றைய பதிவில் நாம் பார்க்கலாங்க. கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம் முதல் பார்ட்டில். ரெண்டாவது அந்த கிரக மாற்றங்கள் கிரக நிலையினால் பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி ரெண்டாவது பலனாகும். மூன்றாவதாக மீனராசியில் வரக்கூடிய நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மூன்று பகுதியாகவும், அதுக்கு அடுத்ததாக எக்ஸ்ட்ரா நீங்கள் இந்த மாதம் சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி பகுதியாக அதையே பிரித்து பதிவிட்டுருக்கேன். அவசியம் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான பதிவாக இருக்கும் அப்படிங்கனால ஸ்கிப் பண்ணாதீங்க. அதுக்கு முன்னால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க. முதல்ல கிரகநிலை மற்றும் கிரக மாற்றம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மீனராசி பூரட்டாதியில் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்களை கொண்ட கிரக நிலைன்னு பார்த்தா ராசியில் சூரியன், புதன், ராகு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குருவும், கலத்திரஸ்தானத்தில் கேதுவும், தொழில் ஸ்தானத்தில் சந்திரன், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாய், சுக்கிரன், சனின்னு கிரக நிலையில் இருக்குங்க. கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா 1/4/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசிக்கு வராரு. 13/4/2024 அன்னைக்கு சூரிய பகவான் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. 22/4/2024 அன்னைக்கு செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாருங்க. அடுத்ததாக 25/4/24 அன்னைக்கு சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்போ கிரகநிலை கிரக மாற்றங்கள் பார்த்தாச்சு. இதனால் என்ன பலன் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சுருக்கமாக தெளிவாக பார்த்துடலாங்க. பலன்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாமல் உடனே அதுக்கு என்னோட முடிவு என்ன, ரிசல்ட் என்ன, அது என்னென்னு உடனே செஞ்சு பார்த்துடணும். அதில் வரக்கூடிய ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாம் கிடையாது. ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டா நான் அதை செஞ்சு பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைராக்கியமான குணமுடைய ராசின்னு சொல்லலாம் மீன ராசியை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெளிவான சிந்தனை இருக்கும். நீங்கள் டபுள் மைண்டாக கண்டிப்பாக இருக்கவே மாட்டீங்க. இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது. மனசை தெளிவாக வச்சுருக்கும். எந்த காரியம் செய்கிறதுக்கு முன்னாடி யாரையும் அட்வைஸ் கேட்கணும்னு உங்களுக்கு தோணியிருக்காது. ஆனால் இந்த மாதம் ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு அட்வைஸ் கேட்டு, பெரியவங்க சீனியர்னு அட்வைஸ் கேட்டு பெரிய அளவில் வெற்றி காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். உங்களோட சாமர்த்தியமான செயல் பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க. நல்லா எஃபர்ட் போட்டு வேலை செய்வீங்க. ஒரு முக்கியமான அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நபர்கள், அதே போல் சமுதாயத்தில் உயர்ந்தவங்க, அரசியல்வாதிங்க, இந்த மாதிரியான ஆட்கள் உங்களுடைய இந்த நட்பு வட்டத்துக்குள்ள இந்த மாதத்தில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஒரு கௌரவம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்கள், புதிய நட்பு வட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும் இந்த மாதத்தில். அதனால் மகிழ்ச்சியும் வந்து அதிகரிக்கும். இந்த ஏப்ரல் மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பாக புது கஸ்டமர் அதிகமாகிறது மட்டும் இல்லாமல் புதிய நபர்களுடைய அறிமுகம் அதிகமாகும். புதிய நபர்கள், புதிய வாடிக்கையாளர் அப்படின்னாவே உங்கள் தொழிலுக்கு வந்து நன்மை தான். உங்களுக்கு கீழே பணியாற்றுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் கடையில் வேலைக்கு வச்சுருக்கவங்க இந்த மாதம் உங்களுக்கு திறமையாக வேலை செய்வாங்க. நீங்கள் கேட்காமையே சில உதவிகள் செய்வாங்க. நீங்கள் சொல்கிற வேலையை பர்ஃபெக்டாக நீங்கள் சந்தோஷப்படுற அளவுக்கு நடந்து முடிப்பாங்க. உங்களுக்கு கீழே பணியாற்றுறவங்க அல்லது உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க இப்படி சிறப்பாக வேலை செய்கிறதுனால உங்களுடைய நிதி நிலை உயரும். அதே போல் உங்களுடைய தொழில் வளமுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும், அதிகமாக ஆரம்பிக்கும். ஆர்டர்ஸும் சரி, உங்கள் வருவாயும் சரி. நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படிங்கும்போது புதிய பொறுப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நல்லா சிறப்பாக நீங்கள் வேலை செய்வீங்க. கொஞ்சம் வேலை பலுன்னே சொல்லலாம். இது சந்தோஷமாக வருத்தமாக அவங்க உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, நல்லா வேலை செய்கிறீங்கன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு வேலை பளு அதிகமாகிற மாதிரி இருக்கும். இது வந்து உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையினால தான். கூட வேலை செய்யக்கூடிய உங்களுடைய சக பணியாளர்கள் மூலமாக நிறைய நன்மைகள் கிடைக்கும், நிறையா ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவாங்க. உங்கள் ஆஃபீஸ் மூலமாக உங்களுக்கு ஒரு வெஹிக்கிள்ஸ் வாங்கி தரலாம். உங்களுக்கு நீங்கள் பெரிய இடத்துல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு கார் வாங்கி தரலாம், அல்லது ஒரு பைக் வாங்கி தரலாம். இல்லை பைக்குக்கு ஒரு அலவன்ஸ் தரேன், பெட்ரோல் காசாவது நான் தரேன்னு சொல்லிட்டு உங்கள் ஆஃபீஸில் சொல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். நீங்கள் எப்போவோ ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிருப்பீங்க. அது 6 மாதத்துக்கு முன்னாடியே இருக்கலாம், இல்லை போன மாதமாக கூட இருக்கலாம், இல்லை போன வருஷத்தில் கூட செஞ்சுருக்கலாம். அதனால் உங்கள் அலுவலகத்தில் ஒரு பெரிய இன்கம் வந்து அதன் மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு கிடைக்கும். அந்த பாராட்டு மூலமாக நீங்கள் மற்ற பணியாளர்களுக்கும் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரூவ் பண்ணக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். மீனராசியில் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு இந்த மாதம் திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தை உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி ஒரு வரன் நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அந்த மாதிரியான வரன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக, இல்லை அதுக்கான ஒரு தகவல் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கலாம். மீனராசி நண்பர்களுடைய ஃபேமிலியில் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் மூலமாக வருமானம் வந்து அதிகமாகும். அதே போல் திருமணமான தம்பதியர்களுக்கிடையே ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். தொழில் சார்ந்து பணம் சார்ந்து சின்ன சின்னதாக ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் உங்களுக்குள்ள உருவாகும். நீங்கள் மனம் விட்டு நீங்கள் பேசிட்டீங்க அப்படின்னா அது சால்வ் ஆகி போயிடும். இது எல்லா ஃபேமிலியிலையும் இருக்கிறது தான். இது குறிப்பாக மீனராசி நண்பர்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னு நான் சொல்லலை. ஸோ இது வந்து பேசி முடிவெடுக்க வேண்டிய விஷயந்தான். அதே போல் கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு நீங்கள் பேசி எடுக்கக்கூடிய முடிவுனால் உங்களுடைய குடும்பம் முன்னேற்றம் அடையும். நீங்கள் பேசி முடிவெடுத்து உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல குரூப் வாங்கி தர்றது, ஒரு நல்ல வேலை வாங்கி தர்றது, இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு நல் வழிகாட்டுறது அப்படிங்கிறத நீங்கள் ரெண்டு பேருமே பேசி முடிவெடுத்தீங்கன்னா அது பெஸ்ட்டாகவே இருக்கும். அதே போல் பிள்ளைகளினுடைய ஆரோக்கியத்தில் இந்த மாதம் அக்கறை காட்டுவீங்க. வெயில் காலம் இருக்குது, தண்ணி நல்லா குடிக்கணும். இல்லை சிம்பிளாக ஒரு ஃபீவர் வரலாம், ஒரு சளி பிடிக்கலாம், ஏதாவது பையன் குழந்தை அப்படியே சோர்ந்து போயிருக்கலாம். ஸோ அதனால் அக்கறை நிறைய காட்டுவீங்க, பார்த்து அவங்கள பத்திரமா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு. பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது? மீனராசி பெண்களுக்குன்னா தொலைதூர தகவல்கள் மன மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அதாவது நீங்கள் திருமணம் சார்ந்ததாக இருக்கலாம், இல்லை வெளிநாட்டு வேலை சம்மந்தமாக அல்லது வெளி மாநிலத்தில் வேலை சம்மந்தமாக இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் இந்த மாதத்தில் வெளியூர்லேருந்து வரக்கூடிய தகவல் உங்களுக்கு ஒரு நல்ல தகவலாகவும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய தகவலாக இருக்கும். நீங்கள் பயணங்களால் இந்த மாதம் பலனடையக்கூடிய மாதமாக இருக்கும். அது பிஸ்னஸாக இருக்கலாம் அல்லது திருமணமாக இருக்கலாம். அதே போல் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நீங்கள் எந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை உங்களுக்கு லைஃபுக்கு வேணும்னு நினச்சிங்களோ அதே மாதிரி ஒரு நல்ல வரன் உங்களுக்கு அமையும். வாழ்த்துக்கள். கலைத்துறையினருக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா வெயில் காலமாக இருக்கும். அதே போல் தண்ணி நிறையா குடிக்க மாட்டீங்க. அலைச்சல் உங்களுக்கு வேலை சம்மந்தமாக நீங்கள் உடம்பை கவனிச்சிக்க மாட்டீங்க. ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னா சூடு சம்மந்தமான நோய் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண் சம்மந்தமான நோய் வரத்துக்கு, இந்த மெட்ராஸ் ஐ, கண் கட்டி இது மாதிரியான நோய்கள், கண் சம்மந்தமான நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சரியாக சாப்பிட்றதே இல்லை, வேலை தவறி நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுக்கு அல்சர் சம்மந்தமான நோய் உங்களுக்கு வரலாம். அதனால் வேலை வேலைன்ட்டு இருக்காமல் கரெக்டாக நீங்கள் டைமுக்கு நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். தொழிலில் போட்டிகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி எல்லா பிஸ்னஸ்லேயுமே போட்டிகள் இருக்குது. அதே போல் உங்களுக்கும் வந்து போட்டிகள் இருக்கும். அந்த போட்டியை வந்து பெருசாக எடுத்துக்காமல் நீங்கள் உங்களை ஒருமுகப்படுத்தி ஒரு ஆழ்ந்த தியானம் செஞ்சு நீங்கள் எதை பற்றி கவலைப்படாமல் உங்கள் துறையில் நீங்கள் செய்கிறதுக்கு என்னென்ன நீங்கள் பண்ணணுமோ அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ண வேண்டிய காலமாக இருக்குது. உங்கள் தொழிலில் போட்டிகள் அதிகமாக இருக்கும். வீணாக யார்கிட்டையும் வந்து வாக்குவாதம் செய்யாதீங்க. வாக்குவாதம்னா உங்கள் பிஸ்னஸ்லேயும் சரி, ஃபேமிலிலையும் சரி, ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சரி, யார்கிட்டையும் வந்து வீண் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். ஏதாவது சொன்னாங்கன்னா சரின்ட்டு வந்துட்டு அதில் இருக்கிற நல்லது கெட்டதுங்கிறத நீங்கள் வந்து தனியாக உட்காந்து யோசிச்சு பார்த்து அதன் மூலமாக நீங்கள் ஒரு நல்ல முடிவு எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிறது அல்லது அந்த வேலையை செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ண வேண்டிய காலமாக இந்த காலம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எதை பற்றி கவலைப்படாமல் உங்களுடைய வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய மாதமாகவும் இருக்குது. அரசியல் துறையினருக்கு எப்படி இருக்குன்னா அதிகம் பணியாற்ற வேண்டிய காலம். ஏன்னா அது கண்டிப்பாக எலெக்ஷன் டைம் இருக்குது. ஸோ நீங்கள் நிறைய வெயிலில் சுற்றணும், நீங்கள் நிறையா பக்கம் நீங்கள் ஒரு மீட்டிங் பேசணும், எல்லா பக்கம் போகணும் வரணுங்கிறனால அலைச்சல் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அது தலைவராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தொண்டராக இருந்தாலும் சரி, அதுக்குண்டான அலைச்சல் அப்படிங்கிறது இந்த மாதம் கண்டிப்பாக இருக்கும். உடல் சோர்வு ஏற்படும், சூடு சம்பந்தமான நோய்கள் வரலாம், மன அழுத்தங்கள் ஏற்படலாம். உங்களுடைய மேலிடத்திலிருந்து வரக்கூடிய அழுத்தங்கள் காரணமாக கூட இருக்கிறவங்க வந்து தலைவர் அதை சொல்லிட்டாரு, இல்லை கீழே இருக்கிறதை சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு தேவையில்லாத வீண் பேச்சுக்களை உங்களுக்கு சொல்லி உங்களை டென்ஷன் பண்ண பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் எதையுமே வந்து பேஸ் டு பேஸுங்கிற மாதிரி நீங்கள் உங்கள் மேலிடம் சம்மந்தமாக பேசணுன்னா நீங்கள் நேரடியாக நீங்கள் பேசிக்கிங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டு டென்ஷன் ஆகிட்டு கவனத்தை திசை திருப்பாதீங்க. மேலிடத்திலிருந்து அந்த வீண் பேச்சுக்களை நீங்கள் தவிர்க்கிறது, இல்லை கீழ் மட்ட தொண்டர்கிட்ட நீங்கள் வந்து தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுறதெல்லாம் இந்த மாதம் வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மீடியா பெருசாகி போச்சு, சோசியல் மீடியா ஆக்டிவாக இருக்கிறனால தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் தலை தூக்கும். நீங்கள் தேவையில்லாமல் ஒரு வார்த்தையை பேசிட்டீங்கன்னா அது வந்து இந்த மாதத்தில் வந்து வைரல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால யோசித்து பேசுங்க. யார்கிட்டையும் நீ சண்டை போடாதீங்க, வீண் விவாதம் பண்ணாதீங்க. இது வந்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் இல்லை, இந்த காலத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. நீங்கள் எக்ஸாம் எழுதி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த மார்க் உங்களுக்கு வரக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். எக்ஸாமில் உங்களுடைய திறமைகள் முழுமையாக வெளிப்படக்கூடிய காலமாகவும், போட்டித் தேர்வுகள் வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணக்கூடிய காலமாகவும் இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். அடுத்ததாக நட்சத்திர பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தா, பூரட்டாதி நட்சத்திரம் எப்படி இருக்குன்னா இந்த மாதம் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். நீங்கள் என்னென்ன பிளான் பண்ணீங்களோ அதுபடி இந்த மாதம் இருக்கும். எடுத்த காரியம் எல்லாமே வெற்றிகரமாக முடியும். உங்கள் மேலே இந்த மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது குடும்பத்துலேயும் சரி சமுதாயத்துலேயும் சரி சிறப்பாக இருக்கும். பணநிலை கையில் இருக்கிறனால செல்வாக்கு அதிகரிக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும், கணவன் மனைவிக்கிடையே இருந்த அன்பு அதிகமாகும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்குண்டான முயற்சிகள் மூன்றாவது நபரால் நடக்கும். உங்களை சேர்த்து வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி நடக்கும் இந்த மாதம். அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் பொதுவாக நற்பலன்கள் கூடுதலாக கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். எதுலேயுமே வந்து ஒரு சின்ன வேலை செஞ்சீங்கன்னா கூட அதில் வந்து உங்களுக்கு ஒரு 10 ரூபாயாவது ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். சில முன்விரோதம் காரணமாக சில சலுப்பு சங்கடங்களும் நண்பர்களுக்குள்ள அல்லது வந்து ஃபேமிலிக்குள்ள உருவாகும். இருந்தாலுமே அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஐடியாஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஏதாவது மெஷினரிஸ் யூஸ் பண்ணுறீங்க அல்லது வந்துட்டு மின்சாரம் சம்மந்தமான வேலை செய்கிறீங்க, இல்லை தொலைதூரமாக நீங்கள் வந்து வண்டி ஓடுறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் மட்டும் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும். இரவு நேர பயணத்தை கொஞ்சம் பாதுகாப்பாக நீங்கள் மேற்கொள்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதம் உங்களுக்கு கோயில் வேலை அல்லது வந்துட்டு ஏதாச்சும் சோசியல் சர்வீஸு இந்த மாதிரியான நல்ல காரியங்கள், சர்வீஸ் ஓரியன்டான வேலைகள் செய்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த மாதம் நிறையா உங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்க. ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது நீங்கள் இந்த மாதம் ஹெல்ப் பண்ணக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னா இந்த மாதம் தொழிலில் சிக்கலே கிடையாது, சூப்பராக இருக்கும். ஆனாலும் இந்த வாக்குவாதம் அப்படிங்கிறது உங்கள் கஸ்டமர்கிட்டையோ அல்லது உங்கள் நண்பர்கள்கிட்டையோ உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே வாக்குவாதங்களை இந்த மாதம் வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதுலேயுமே அளவோடு இருந்தீங்கன்னா எந்த தொல்லையுமே இருக்காது. அது பேச்சாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ்லேயே இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்லேயும் இருந்தாலும் சரி, ரேவதி நட்சத்திர நண்பர்கள் அளவோடு செயல்பட்டு இருக்கும்போது பெரிய அளவில் தொல்லைகள் எதுவும் வராது. அதே போல் அடுத்தவங்களுடைய விவகாரங்களில் வந்து வீணாக போய் தலையிடாதீங்க. ஒரு அட்வைஸ் பண்ணுங்கள், ஆனால் முழுக்க முழுக்க உங்கள் தோளில் தூக்கி போட்டு அந்த பிரச்சனையை உங்கள் பிரச்சனை மாதிரி பார்க்காதீங்க. ஸோ அதனால் வந்துட்டு அவங்க சண்டை போட்டாங்க போயிடுவாங்க, நீங்கள் இடையில மாட்டிக்குவீங்க. அதனால் அடுத்தவங்களோட பிரச்சனைகளை தலையிடாதீங்க. அதே போல் உங்களுடைய மறைமுக எதிரிகள், உங்கள் தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் இந்த மாதம் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க, அல்லது வந்து பணிந்து போயிடுவாங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்குவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு அந்த பிரச்சனை கிடையாது. இந்த மாதத்தை இன்னுமே நீங்கள் பெஸ்ட்டாக ஜெயிக்கணும், நல்லபடியாக வெற்றிகரமான மாதமாக மாற்றணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வழிபாடு அல்லது பரிகாரம்னு வச்சுக்கலாம். இந்த பரிகாரம் அப்படிங்கிறது என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே இந்த ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய அந்த 4 வியாழக்கிழமையுமே வியாழக்கிழமை அன்றைக்கி நீங்கள் குரு பகவானுக்கு நெய் தீபம் கொண்டு போய் சாமிக்கு கொடுத்து, ஒரு மஞ்சள் கலரில் சாமிக்கு ஒரு ட்ரெஸ் கொடுத்து, ஒரு சுண்டல் நெய்வேத்தியமாக கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்யணும். அதே போல் ஒரு 9 ஏழை குழந்தைகளுக்கு அல்லது ஆதரவற்றோருக்கு தயிர் சாதத்தை நீங்கள் அன்னதானமாக நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் குறையும். பணவரவில் இருந்த அந்த தடைகள் நீங்கிறதுக்கு இந்த பரிகாரம் நல்ல விதமாக இருக்கும். உங்களால் எப்பெல்லாம் முடியுதோ ஆதரவற்றோர்களுக்கு உணவு தானம், உடை தானம் கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க. கண்டிப்பாக அன்னதானம் அப்படிங்கிறத வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாருன்னா, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்கிறாரு. நீங்கள் அவங்களுக்கு வெறும் சாப்பாட்டை மட்டும் கொடுக்குறதில்ல, அந்த சாப்பாட்டு வழியில் அவங்களோட உயிரையவே நீங்கள் கொடுக்குறீங்க, அன்னைக்கான உயிரை நீங்கள் கொடுக்குறீங்க. அதனால் அன்னதானம் கண்டிப்பாக பண்ணும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கர்மா அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். வெறும் கர்மாவை குறைக்கிறதுக்காக மட்டும் அன்னதானம் பண்ணுறதில்ல. ஸோ ஒரு 4 பேர்த்துக்கு நல்லது செய்யும்போது உங்களுடைய ஜாதக பலனே வந்து உங்களுக்கு சாதகமாக மாறிடும். அப்படிங்கிறனால இந்த அன்னதானம் கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. இந்த அன்னதானம் செய்யும்போது செல்வம் சேரும், பணவரவில் இருந்த தடை, தொழிலில் இருந்த தடை, குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன மன சங்கடங்கள் இது எல்லாமே நீங்கி ஆரோக்கியம் மேம்படுறதுக்கு இந்த பரிகாரம் உதவிகரமாக இருக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது நீங்கள் சூப்பராக வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய காலமாக இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். ஸோ நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். பொது பலனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70-80% அருமையாக இருக்குது. இன்னுமே வந்துட்டு ஒரு நல்ல பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுடைய ஜோதிடத்தை கொண்டு கொடுத்து ஒரு நல்ல பலன் நீங்கள் தெரியும் போது இன்னுமே நீங்கள் ஒரு 100-200% நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார். ஸோ நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயம் பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. அப்படியே பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.